வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகான்னு வரவேற்கிறேன். நேற்று 11 மாடு போட்டதில் இந்த சுழி மாடுன்னு சொல்லி போட்டதுக்கு மட்டுமே இருக்குது. நிறைய கேட்டாங்க, விலை கட்டு வழியாவில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கறவை. காலையில் 6, சாயங்காலம் 5, 11 லிட்டர் 10 லிட்டருக்கு இப்போ சூறு கேரண்டி நான் சொல்லி தர்றேன். பல்லெல்லாம் நல்ல பல்லுங்க. 38,000 விலை போட்டிருந்தேன். நேற்று 8வது மாடு, இன்றைக்கி ஃபஸ்ட்டு மாடு. நேற்று விடியால் தான் வாய்ஸ் கொடுக்குறேன்னு எடுத்து அதை கட் பண்ணிட்டு விற்ற மாட்டேன். இதுலேருந்து வரிசையில் பார்த்தீங்கன்னா 11 மாடு வரைக்கும் விற்கல. எல்லாமே கேளு வந்து ரொம்ப கேட்டாங்க நிறையா. ஆனால் கேளு வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு பக்கம் வாங்கி கொண்டார மாடுக. இந்த இப்போ இதில் 8வது மாட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பூராமே பெருவெட்டு, நல்ல பெருவெட்டு. டாடா ஏசிக்கெல்லாம் 2 நிற்கிற மாதிரி மாடுக்குதே. சர்வசாதாரணமாக ஒரு 11 லிட்டர் இந்த மாடு கறக்கு. இது தமுறு எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் கீழே கொஞ்சம் மாற்றி கறக்கணும். எப்படின்னா குண்டாவில் விழுகாமல் கமுறு கொஞ்சம் அங்கிட்டு போகிற மாதிரி தெரியும், அதை இங்கிட்டு இழுத்து கறக்கணும். அதை நம்ம சொல்ல வேணுங்கிற சொல்கிறேன். நேற்று இதை நான் சொல்லலை, இன்றைக்கி விற்காமையே இருந்தாலும் ஏன் சொல்கிறேங்கன்னா நான் பார்த்துட்டு நல்லா கறந்து எனக்கு கொடுத்துக்க சொல்லலை. இப்போ நம்ம கறக்கையில் பார்த்தீங்கன்னா குண்டாவிலேயே தான் பால் விழுகு, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் சொல்லிக்கலாம். தமுரெல்லாம் ஒரே தமுறு, 4 காம்புக்கு 4 தமுறு இருக்குது. 4 காம்புலி பால் நல்லா வருது. கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி விழுகு, அதை இழுத்து நம்ம குண்டாவில் கறந்துக்கலாம். மிஷினு கறவையாக இருந்தால் நல்லா கறி. இதெல்லாம் ஒரு 8 8 16 லிட்டருக்கு மேலேயே கறக்கு. 38,000 விலை போட்டிருந்தது. அடுத்து 9வது மாடுங்க. இது 36,000 விலை போட்டிருந்தேன். நேற்று 9வது மாடு, இன்றைக்கி 2வது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வசாதாரணமாக இப்போ 12 லிட்டருலேருந்து 11 லிட்டரு, 11 லிட்டரு சூறு. இன்றைக்கெல்லாம் காலையிலேருந்து கட்டியாக தான் கிடந்துச்சுங்க. எள்ளு பம்பல்னால நான் பார்க்க முடியல. ஆனால் போன வந்த போன பூரா எடுத்து கரெக்டாக பேசிட்டேன். அந்த மாடுகள் தான் கேட்டாங்க அதிகமாக. இந்த மாடுகள் கேட்டாங்க, நம்ம ரேட் ஒத்து வரல. நேற்று 9வது மாடு, இன்றைக்கி 2வது மாடு. 36,000 விலை போட்டுருக்கிறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. செமையான மொட்டை. ஒரு டாடா ஏசிலேயே 2 மாடு தான் வைக்க முடியும். அந்த மாதிரி மொட்டைங்க. அதுக்கு ஆசைப்பட்டு தான் நான் வாங்கினேன். வேணுங்கிறவர்கள் கொண்டு போய் நல்லா நீங்கள் 10 இது வச்சு கறக்கலாம். நல்லா பெரும் பெரும் பண்ணையில் செல்வாக்கான பண்ணையில் இருந்ததுனுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன். நேற்று 9வது மாடு, இன்றைக்கி 2வது மாடு. கொண்டு போய் பல்லெல்லாம் அப்படியே கடமுளப்பு சேர்ந்து சேராமல் இருக்குது. அந்த மாதிரிங்க. அடுத்து நேற்று 10வது மாடு, இன்றைக்கி 3வது மாடு. 36,000 விலை போட்டிருந்தேன். நல்ல தீனி கடிசுங்க, தண்ணி கடிசு. கறவை இந்த 12 லிட்டருக்கு இப்போ கறவை. இதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக கீரி பூச்சி மாத்திரைன்னு ஒன்று வாங்கி எல்லா மாடுகளுக்குமே போடணும். நான் அடுத்த காலத்துலேருந்து அப்படித்தான் பண்ணலாம்னு இருக்கிறேன். இப்படி மாடு கொண்டாந்தோம்னா உடனே பார்த்தீங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டலாம். நம்ம 2 நாளைக்கு பாலே கம்மியானாலும் போகணும். பூச்சி மாத்திரை போட்டு இதெல்லாம் கறந்தோம்னா 8 8 16 லிட்டர் கொண்டாந்துடலாம். அந்த அளவுக்கு தீனி தண்ணி நல்ல வெரசு இருக்குதுங்க.
நேற்று போட்டதில் 10வது மாடு, இன்றைக்கி 3வது மாடு 36,000 விலை போடுறேன். நல்லா கரை கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இது சுழி வந்து கரெக்டாக இருக்குது, எந்த தவறும் இல்லை. கொஞ்சம் மின்னுக்கு தெல்லு மாதிரி இருக்குதுங்க சுழி, மின்னுக்கு தெளிக்குது, அசவுக்கே சேராது. அது இடையில கட்டிட்டு சரி அப்படியே போட்டுக்கலாம்ட்டு. சுழி சுத்தமான மாடுது, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பெரிய பெரிய பண்ணையில் 50 மாடு 40 மாடு வச்சுட்டு பார்க்கும் போகிற சுழி மாடுகளே தான் தேடி கட்டுவாங்க. கட்டினோம்னா நல்லா இருக்குது பண்ணைக்கு. அதெல்லாம் மனசார நம்ம இருக்கிறவங்க கட்டி வர்றது. நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிளவி தொடுவாளா செவுரு விழுகுமா அப்படின்னு ஒரு பழமொழி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. கிளவி அப்படா செவுரே மொதல் விழுகிற மாதிரி இருக்குது, அதை கிளவி மேலே தூக்கி போடுறது, கிளவி தொட்டால் செவுரு விழுந்து போகுது. அந்த மாதிரி கிடையாதுங்க. சுழிக்கு நம்மளுக்கு எந்த விதமான சம்மதம் இல்லை. நானும் எத்தனையோ பண்ணைகளில் எல்லாம் போய் பார்த்துட்டேன். எல்லாமே சந்தோஷமாக நல்ல முறையாக இருக்கக்கூடிய மாடுக்குது. அடுத்து இந்த 11வது மொட்டையும் சின்ன கறவே இல்லைங்க. 6 5 11 லிட்டர் சூர். நல்லா தீனி தண்ணி வெரசு எல்லாம் இருக்குது. நேற்று போடுறதுல 11, இன்றைக்கி 4வது. இது 4 போட்டிருக்கிறேன். அப்புறம் நேற்று பழசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுமதில் 3வது மாடு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் பால் கம்மின்னு நானே வச்சுருக்கிறேன். அது மாதிரி அந்த சென மாடும் இருக்குது. அது நடப்பில் வீடியோவில் நாளைக்கெல்லாம் வயிறு நிறைய தண்ணி கட்டி மேப் போட்டு போடுறேன். அதுக்கடையில் யாராச்சும் பிடிக்கலிங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா கூப்பிட்டாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்ட நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா மிக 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 நன்றி. புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். இதில் பூரா கொண்டு போய் சந்தோஷமாக.